கர்த்தர் அன்னாளை நினைத்தருளினார் என்று சொல்லப்படுகின்றது. அன்னாள் ஒரு வேதனையில், தன்னுடைய சக்களத்தினால் ஏற்படுகின்ற வேதனையிலே இருந்தால், பிள்ளையை கொடுப்பேன் என்று சொன்னவர் ஒரு சரியான காலகட்டத்திலே தான் அந்த பிள்ளையை கொடுத்தார். நீங்கள் வேதத்தை வாசிப்பீர்களானால் பிதாக்களுடைய காலங்கள் என்று சொல்லி ஆதியாகமத்திலே ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு வரைக்கும் வருகிறது. நீங்கள் யாத்திராகமத்திலே வருவீர்கள் என்று சொன்னால் மோசே மாத்திரம் ஒரு தலைவராய் வருகிறார். யோசுவா நீங்கள் வாசிப்பீர்களானால் யோசுவாவினுடைய தலைமைக்குள்ளாய் போகிறது. நியாயாதிபதிகள் என்று வரும் பொழுது ஏறக்குறைய ஒரு பதினான்கு நியாயாதிபதிகளுடைய காலங்கள் முடிகிறது. ஏலியோடு காலங்கள் முடிவடைகிறது. ஏலியினுடைய காலங்கள் முடியும் காலகட்டம் வரும் பொழுது ஆண்டவர் இதற்கு அடுத்த ஒரு நியாயாதிபதி யாரை உண்டாக்க வேண்டும் என்கின்ற ஒரு தேடுதலை தேவன் கொண்டு வருகிறார். அந்த ஆயத்தத்திற்கும் அன்னாளுடைய ஜெபத்திற்கும் சரியான ஒரு வேளை வரும் பொழுது தேவன் அன்னாளை நினைத்தருளுகிறார். அன்னாளுக்கு பிள்ளை கொடுத்தது மாத்திரம் பெரிய விஷயம் கிடையாது. சர்வ இஸ்ரவேலுக்கும் தேவன் ஒரு நல்ல நியாயாதிபதியை கொடுத்தார்.